தைரியமும் வீரியஸ்தானமும் வலுப்பெறப் போகும் simma rasi அன்பர்களே, இந்த வருடத்தில் இருக்கிற யோக பலன்கள் என்னென்னு பார்ப்போம். பூர்வ கேள்வி வரும், அஷ்டம சனி வேலை செய்யாததுக்குண்டான காலகட்டங்கள் என்னென்ன, உங்கள் வளர்ச்சியை கொண்டு போகும் கிரக அமைப்புகள் என்ன, அதை பற்றி தெள்ள தெளிவாக பார்ப்போம். இந்த வருடம் ரொம்ப முக்கியமான வருடங்கள் ஒன்று. 3 கிரக பயிற்சி. உங்கள் ராசியிலே ராகு கேது பயிற்சி, உங்கள் 11ஆம் இடத்தில் குரு பயிற்சி, உங்கள் ராசிக்கு 8ஆம் இடம் அஷ்டம சனி. 3 முக்கிய நிகழ்வுகள். இதில் என்னென்ன நடக்க போகுது? குறிப்பாக குடும்ப உறவுகள், கணவன் மனைவி அந்யோன்யம், அது சார்ந்த விஷயங்கள் என்னென்ன, திருமண தடை அது விலகுவதுக்குமா இல்லை விலகாதா, அதற்கு என்ன பரிகாரம், அதை பற்றி பார்க்கறது, தொழில் வேலையில் வருமானம் அதிகரிக்க என்ன பண்ணணும், வருமானத்துக்கு உண்டான காலகட்டம் என்ன அப்படின்னு ஒன்றா பிரித்து பிரித்து பார்த்துருவோம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். புதுசாக பார்க்குறாங்க Subscribe பண்ணிக்கோங்க, உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ரைட், பொதுவாக முதல்ல நான் திருமணத்தை பற்றி பேசிட்டு கடந்து போகிறேன். முதல்ல பார்த்தீங்கன்னா திருமணம் என்ற நிகழ்வு உங்களுக்கு உறுதியாக நடக்க வாய்ப்பு உண்டு. இதை ரெண்டாவது வகையாக பிரிச்சுக்கிறேன். மேக்கு முன், மேக்கு 15க்கு பின்னாலே. மேக்கு வர மேலே பார்த்தீங்கன்னா குரு மாற்றம் பயிற்சி நடக்குது. உங்கள் 7ஆம் இடத்தை பார்க்குது. 7ஆம் வீடு வலுப்பெறப் போகிறது. குரு பார்க்க கோடி நன்மை. தடைபெற்ற திருமணங்கள் நடக்க வாய்ப்புண்டு. வேலைக்கு செல்லும் மனைவி, அப்போ ஆனால் கணவன் வேலைக்கு செல்லும் வருமானம் உள்ள ஆட்கள் வருகிறது. குடும்பத்தில் பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் வரைக்கும் இருந்ததெல்லாம் விலக போகுதுங்க. இதனால கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வரைக்கும் என்னன்னா, கணவன் மனைவி அந்யோன்யத்தில் குறை, பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்டதில் பிரச்சனை, கருத்து வேறுபாடு, பொருளாதார ரீதியாக பிரச்சனைகள் எல்லாம் குடும்பத்தில் அப்படியே தான் எல்லாமே டைரக்டாக பார்ட்னர்ஷிப், பிஸ்னஸ், கணவன் மனைவி இதையே பாதிச்சுட்டு இருந்தது. அது நிவர்த்தியாக வந்தாச்சு. இப்போ மேக்கு மேலே குரு பயிற்சிக்கு வந்தப்போ 7ஆம் வீட்டை பார்க்குறார். 7ஆம் வீடை பார்க்கறனால திருமணம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் தானாக தேடி வரும். ஏன்னா 3, 5, 7 இந்த பார்வையை வலுப்படுத்துகிறார். மனதுக்கு பிடித்த வரன், 5 7 கனெக்ஷன், மனதுக்கு பிடித்த வரன், உறவில் திருமணம் ஏற்படும். ஆக தெரிந்த வரன், உறவில் திருமணம், மனதுக்கு பிடித்த வரன், நல்ல நிகழ்வுகள் நடக்கப் போகுது. இந்த வருஷம் அஷ்டம சனி வேலை செய்ய வாய்ப்பு குறைவு. ஏன்னா 3ஆம் வீடு 5 7லாம் வலுப்பெறும் பொழுது உங்களுக்கு 8ஆம் வலு அதோட பிரச்சனைகள் குறைவாக இருக்கும். அப்போ இந்த வருஷம் சொல்லுவாங்க அஷ்டம சனியை அனுபவிக்கவே இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அடுத்த 2026க்கு மேலே பார்ப்போம், அது வேற பலன். அப்போ இப்போ இருக்கிற ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிக்க வேண்டியதான். உங்கள் வாழ்வில் எந்தெந்த முக்கியமான நிகழ்வுகள் எடுக்க வேண்டிய அனைத்து விஷயங்களும் இப்பொழுது செய்ய வேண்டிய காலகட்டம். இந்த ஒரு குரு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இப்போ சுபிட்சமாக இருக்கிற நேரத்தில் நிறைய நிறைய திருமணம் மற்ற எல்லா விஷயத்தையும் அதிகரிச்சுக்கணும். இப்போ ஒரே ஒரு உங்கள் டவுட் என்னென்னா, உங்கள் ராசிக்கு கேது 7இல் ராகு வரும். மேக்கு முன்னாடி ஓகே, மேக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ராகு கேது பரிகாரங்கள் செய்ய தேவைப்படும். ஜாதக ரீதியாக இருந்தாலும் இல்லைனாலும் 7இல் ராகுவோ கேதுவோ வரும்போது அது தடை ஏற்பட்டால் வாய்ப்புண்டு. ஆக ஆல்ரெடி தெரிந்த வரன், பார்த்த வரன், பதில் சொல்லாத வரன் மீண்டும் வர வாய்ப்புண்டு. அப்போ திருமணம் என்ற நிகழ்வு உறுதி.
பிரச்சனை வரைக்கும் போனது கூட சால்வ் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்போ உறவில் திருமணம், அது தெரிந்த வரன், ஆல்ரெடி தெரிஞ்ச வரன் வாய்ப்புண்டு, சுபிட்சமாக இருக்கும். குடும்ப வளர்ச்சிக்கு இது மிகுந்த இதாக இருக்கும். திருமணத்துக்கு அப்புறம் பொதுவாகவே உங்களுக்கு வளர்ச்சி உண்டு, அப்போ நல்லா இருக்கும். ரைட். இப்போ குழந்தை அப்படின்னு ஒரு ஸ்தானத்தை பற்றி பேச போகிறேன். உங்கள் ராசிக்கு 3, 5, 7 தொடர்பு குழந்தை, குழந்தை சம்பந்தப்பட்டது சந்தோஷம் அனுபவிக்க காலகட்டம். ஒன்று குழந்தை பிறக்காத குழந்தை பிறப்பு வாய்ப்புண்டு, அதன் மூலம் மகிழ்ச்சி. குழந்தை ஆல்ரெடி இருக்கிறவங்களுக்கு அவங்க ஸ்போர்ட்ஸ், 3ஆம் இடங்கிறது ஸ்போர்ட்ஸு, எஜுகேஷன், அதே இது பார்த்திங்கன்னா மியூசிக்கல், இதெல்லாம் குறிக்கும். கலைத்துறை, இதெல்லாம் அவங்க வெற்றி வருகிற அம்சம். 3ஆம் இடம் சுப தகவல்கள் வருகிறது. 7ஆம் இடம் பார்ட்னர்ஷிப், மற்ற அணுகும் முறைகள், இதுக்குண்டான அனைத்து சுபகாரியங்கள் நடக்குது. 11ஆம் இடம் வெற்றி ஸ்தானம். இத்தனை நிகழ்வுகள் நடக்கப் போகுது. அப்போ ஒரு சுபமான காலகட்டங்கள் உங்களுக்கு வாய்ப்புண்டு. ரைட். அப்போ உங்கள் 7 அதிபதி 6 7க்குரியவர் 8இல் பயணிக்கும் பொழுது இந்த நேரத்தில் பூர்வீகம், பூர்வீகம் சம்பந்தப்பட்டதில் கொஞ்சம் கவனம் தேவை. அதை பார்த்து பேசணும், டிவைட் பண்ணுறது பார்த்து பண்ணணும். இந்த நேரத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் யோகம் உண்டு. ஃபிக்ஸடு டெபாசிட்டோ, இன்ட்ரெஸ்ட்டு, ஆர்டி இந்த மாதிரி போடும்பொழுது யோகமாக இருக்கிறது. தத்து கொடுத்து, அதாவது குழந்தையை தத்து கொடுக்க எடுக்கணும்னு ஒரு விதி வந்திருந்தால் அதை இப்போ பண்ணால் கரெக்டாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பொதுவாக 8இல் சனி பகவான் இருந்தால் ஒன்று கவனமாக இருக்கும். 8இல் சனி உள்ளவருக்கு குழந்தை சம்பந்தப்பட்டதில் வெளிநாடு, வெளியூர், சப்ஜெக்டே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் படிக்கிறதுக்காக செலவு பண்ணுறது, இங்கிலீஷ் படிக்கிறதுக்காக, ஹையர் எஜுகேஷன் படிக்கிறதுக்காக வேறு இடம், ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் சென்று பெரிய தொகை கட்ட வேண்டிய சூழ்நிலை வரும். ஆனால் அது பயனுள்ளதாக இருக்கும். அது குழந்தை என்ற ஸ்தானத்தில். ரைட். இப்போ உங்கள் ஆயுள் ஸ்தானம், ஆயுள் ஸ்தானம் பலமாக இருக்குது. 8இல் சனி இருந்தால் ஆயுள் யோகங்கள் உண்டு. தந்தைக்கு உடல் உபாதை வரும், அது ஒரு பாயிண்ட். தந்தை உடல் உபாதை உண்டு. தாய்க்கு சிறு சிறு உடல் தொந்தரவுகள் உண்டு. இந்த 2 பாயிண்ட் முக்கியம். அப்போ உங்கள் ராசிக்கு நல்லா இருக்குது. குடும்ப உறவுகளில் இருக்கிறவங்களுக்கு கவனம் தேவை. தாய் தந்தையரின் உடல் உபாதைகள் கவனம் தேவை. இப்போ வேலை அப்படின்னு பார்த்தோம், 6க்குரியவர் 8இல் போயிருக்கு. இப்போ வேலை சம்மந்தப்பட்டதில் பார்த்தீங்கன்னா சில மாதங்களாகவே வேலையை விட்டுடலாமா, வேலையை விட்டுட்டு வேலை பார்க்கலாமா? நிறைய பேர்த்துக்கு வேலை போயிருமோ போகாதோ, ஒரு உறுதியற்ற தன்மைகள், மன சஞ்சலங்கள், மன தொந்தரவுகள் வந்துட்டு இருந்த காலகட்டம். நிறைய பேர்த்துக்கு ப்ராஜெக்ட் மாறிட்டாங்க, கம்பெனி மாறினது, இதெல்லாம் நடந்திருக்கும். இல்லைன்னா மாற போறீங்க. பொதுவாக ஒரே ஒரு அட்வைஸ், ஒரு வேலையை விட்டு விட்டு இன்னொரு வேலைக்கு முயற்சி செய்யும் காலம் அல்ல. ஒரு வேலையில் இருந்துக்கிட்டே வேற வேலை மாறணும். ஏன்னா 6க்கு 8இல் இருந்தால் வேலை கிடைக்கும். ஆனால் மனதுக்கு பிடித்த வேலையாக இருக்குமா? குடும்ப உறவுகளை விட்டு பிரிஞ்சு போகிற மாதிரி இருக்கும். சம்பளம் நீங்கள் கேட்ட சம்பளமாக இருக்காது, இல்லை வெளிநாடு போகிற வந்துடும். அப்போ family work life balance miss ஆகும். அதான் கரெக்டான வேர்டு. அப்போ இந்த நேரத்தில் ஃபஸ்ட்டு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலையை சர்ச் பண்ண வேண்டாம். நல்ல வேலை கிடைக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். கிடைக்குமான உறுதியாக கிடைக்கும். இப்போ வேலை சம்மந்தம் இந்த நேரத்தில் அங்கீகாரம் உண்டு, உயர் பதவி உண்டு. இந்த நேரத்தில் 2 வித வருமானம் உண்டு. பொதுவாகவே 2 வேலை 2 செயல், இந்த மாதிரி 2 ரெண்டாக இருக்கும், வளர்ச்சியாக இருக்கும்.
பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது எப்படி இருப்பாங்க? பொதுவாக உங்கள் 10ஆம் அதிபதி 3ஆம் அதிபதி இருக்குது. அவர் நல்ல நல்ல ஸ்தானங்களை பயணிக்கிறார். அப்போ உங்களுக்கு பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதில் அதிகரிக்கக்கூடிய அம்சம் உண்டு, அதில் ஒரு வளர்ச்சி உண்டு. அதற்கு லாபங்கள் இப்போ இன்வெஸ்ட் பண்ண போன வருஷம் இன்வெஸ்ட் பண்ணது சம்மந்தம் லாபம் அனுபவிக்கிற காலகட்டம் இதுதான். 11ல் குரு பொதுவாகவே வந்துட்டாலே லாபம் உண்டு, அதன் மூலம் வளர்ச்சியும் உண்டு. அதை இன்னும் பெருக்கக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. அப்போ இத்தனை நாளாக பண்ண தொழிலுக்கு அதிகரிக்க வேண்டிய கால சூழ்நிலை. இந்த நேரத்தில் சொத்து சுகங்கள், வீடு, இடம்லாம் வாங்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொத்து, இடம், வீடு, வண்டி சம்மந்தப்பட்டது உண்டு. எதாக இருந்தாலும் இந்த 1 இயரில் பண்ணிக்கணும். அதற்கப்புறம் வாய்ப்பு குறைவு. அப்போ இந்த 1 இயருக்குள்ளே இடமா இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும், வண்டி வாகனங்கள்லாம் வாங்கக்கூடிய கால சூழ்நிலை உண்டு. அதில் செகண்ட் ஹேண்ட் வண்டி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எலக்ட்ரிக்கல் சாதன வாகனங்கள், ஒரு சில விவசாயம் சம்மந்தப்பட்டதுங்கள், கனரக வாகனங்கள், டிராக்டராக இருக்கலாம், ஜேசிபியாக இருக்கலாம், இந்த மாதிரி வண்டி ஒரு சிலர், இல்லை லாரி வாங்க, லாரி டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட மாதிரி. அப்போ அது வீட்டு உபயோகம் மட்டும் இல்லை, தொழில் ரீதியாக தொழிலுக்காக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அம்சம் உண்டு. வீட்டுக்கு அப்படின்னா அது கவனமாக இருக்கணும், பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். தொழில்துறைக்கு வாங்கக்கூடிய அம்சம் அதிகம், ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் அதான். இது நகைக்கடன்கள், நகைக்காகவோ நகைக்கடனுக்கோ இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய காலகட்டம். நகை அடகு வச்சு தான் மீட்டு எடுத்துருங்க. இல்லை நகைக்கு இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய காலகட்டம், இது பயனுள்ளதாக இருக்கும். புது புது தகவல்கள் கற்றுக்கணும். அப்போ இந்த நேரத்தில் படிக்கிற யோகம். ஸோ ஆல்ரெடி பெரிய பதவியில் இருப்பீங்க, இருந்தாலும் படிக்கிற அம்சம் இருக்குது. அஷ்டம சனிக்கு என்ன சொல்லுதுன்னா, ஆல்ரெடி யார் ஒருத்தர்கிட்ட அடிமையாக இருக்கணும். மற்றவங்கள்ட்ட இருக்க விட கல்வி அப்படிங்கிறதுக்காக நீங்கள் படிக்க ஆரம்பிங்கன்னா பொதுவாக இவ்வளோ பிஸியிலும் டைட் ஷெட்யூலையும் பண்ணும். இந்த நேரத்தில் நீங்கள் ஒர்க் ரீதியாக மனசு ரீதியாக சின்ன கஷ்டங்கள் இருக்கும், ஆனால் குடும்பம் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு அது அதான் உங்களுக்கு அஷ்டம சனி என்ன போகுதுன்னா பிரச்சனைகள், தொந்தரவுகள் அந்த மாதிரி பெருசாக கொடுக்காது. டயர்டு, தூக்கம் பத்தலை, நினச்ச நேரத்தில் நடக்கலை, கொஞ்சம் டிலே ஆகுது, ஆனால் எல்லா விஷயமும் நடக்குது, ஆனால் ஃபேமிலி ஹாப்பியாக இருக்குது, இந்த மாதிரி சூழ்நிலையை கொண்டு வந்துடும். பட் மற்றபடி பயப்பட தேவையில்லை. உங்களுக்கு 9வது ஸ்தானம் 5, 9வது ஸ்தானம் மதிப்பு பார்த்தீங்கன்னா அவர் நாளுக்குரியவராக இருக்கார். இந்த நேரத்தில் தந்தை அவர் தொலைதூரம் சென்று வர வாய்ப்புண்டு. தந்தைக்கு ப்ரெஷர் சம்மந்தப்பட்ட இதயம் சம்மந்தப்பட்டதாக கொஞ்சம் கவனிங்க, அதான் ஃபஸ்ட்டு பேசியிருந்தேன். அதற்கப்புறம் இதான அப்புறம் தொலைதூர பயணம் செய்யும் பொழுது மருத்துவ ஆலோசனை செஞ்சுட்டு போகணும். இந்த ராசியில் இதை வயசானவங்க இருக்காங்க, சிம்மராசி, இவங்க ஒரு வயசானவங்களாக இருக்காங்க, ஒரு 50 55 வயதுக்கு மேலே இருக்காங்கன்னா ஒரு ஒப்பீனியன் வாங்கிட்டு போகிறது. இந்த நேரத்துலலாம் காசிக்கு போகிறது, ராமேஸ்வரம் போகிறது, திதி கொடுக்குறது, அத்தனை பெண்டிங் இப்போ தான் பண்ணுவாங்க. ஏன்னா கஷ்டங்கள் வரும்போது தானே வரும். இத்தனை பெண்டிங், மொட்டை அடித்தல், வேண்டுதல் செய்கிறது, மலை மேல் கோயில், நடைபாதை, இத்தனையும் வரும். இந்த நேரத்தில் உங்கள் ராசிக்கு ஒன்றே ஒன்று உடல் உபாதையில் கவனமாக இருக்க வேண்டியது கண் சம்பந்தப்பட்டது. இந்த நேரத்தில் தான் வயிற்றுச்சல், வயிறில் டிசென்ட்ரி சம்மந்தப்பட்டது, வயிறு சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள், லைட்டாக ஃபைல்ஸ் கைண்ட் ஆஃப் இந்த மாதிரி ப்ராப்ளம் வர கால சூழ்நிலை உண்டு. ஆக மொத்தம் மலச்சிக்கல், மலம் சம்பந்தப்பட்டது, கண் சம்பந்தப்பட்டது, இதில் கவனம்.
பொதுவாக 12ஆம் அதிபதி சந்திரன், அவர் 12க்குரியவர் உங்கள் சிம்மராசிக்கு வந்தாலே அதிகாரம் சம்மந்தப்பட்டது வந்துடும். 12ஆம் இடம் விரயமே உங்கள் லாபமாக வந்துடும். அப்போ மற்றவங்க ஏதோ இந்த நேரத்தில் மற்றவங்களுக்கு விரயம் அது உங்களுக்கு லாபமாக மாற்றுற சூழ்நிலை வந்திருக்கு. இப்போ ஏதோ ஒருத்தர் விற்கிறாங்க, அது உங்களுக்கு வந்து கோயில் சம்மந்தப்பட்ட பொருட்கள் வரும். கோயில் கும்பாபிஷேகத்திலிருந்து அதுக்குண்டான திருநீர் வந்தது, இது வந்தது, அந்த மாதிரி வரும். ரைட். இன்னும் ஒரு சில பரிகாரம், ராசி எண்கள் அதை பற்றி சொல்கிறேன். அதற்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கீழே யூடியூப் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறோம் Subscribe பண்ணிக்கோங்க. பொதுவாக இந்த நேரத்தில் எந்த வழிபாடு செஞ்சால் எனக்கு இன்னும் வளர்ச்சியாக இருக்கும், பிரச்சனைகள் மீண்டு வரக்கூடிய கால சூழ்நிலை இருக்குது அப்படின்னு பார்த்துருவோம். பொதுவாக உங்கள் ராசிக்கு இந்த நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய அம்சம் பார்த்தீங்கன்னா, அதாவது சிவனும் பெருமாளும் சேர்ந்து இருக்கிற சிவா விஷ்ணு டெம்பிள் ரெண்டும் சேர்ந்து இருக்கிற கோயில் குளத்துக்கு இந்த வருடம் போயிட்டு வர வர வளர்ச்சி. திருச்செங்கோடை பார்த்தீங்கன்னா அது அம்பாலும் சிவனும் சேர்ந்தது. இது மாதிரி சங்கரன் கோயிலாக இருக்கும், சிதம்பரம், இந்த மாதிரி கோயில். அப்போ அந்த சங்கரன் கோயிலில் பார்த்தோன்னா சங்கரநாராயணர் இருக்கார். சிதம்பரம் அங்கே சிவனும் பெருமாளும் சேர்ந்துருக்கு. அந்த மாதிரி ரெண்டு கோயில் உங்கள் வீட்டு அருகில் இருந்தால் கூட இந்த கோயிலுக்கு அடிக்கடி சென்று வாருங்க. நிறைய சொன்னோடனே நேராக திருச்செங்கோடு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க, அது வேறு. இந்த மாதிரி கோயிலுக்கு சென்று வாருங்கள், உறுதியாக உங்களுக்கு உண்டாகும். உங்களுக்கு ராசி எண்கள் 1 6. 6 ரொம்ப முக்கியம். 6 பயன்படுத்தி பாருங்க. இந்த நேரத்தில் 6 தான் யூஸ் ஆகும். 6, அதன் பின்னாடி 3, 1 3 6 இந்த எண்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். முக்கியமான காலத்தில் பயன்படுத்துங்க. ரைட், சந்திப்போம். அனைவருக்கும் வணக்கம்.